அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி அப்படின்லாம் ரசிகர்களால் அன்பாக அழைக்கப்பட்ட நடிகை சரோஜாதேவி தன்னுடைய 87வது வயதில் காலமாகி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கொஞ்சம் தமிழால் பல ரசிகர்களுடைய மனதை கவர்ந்தவர் நடிகை சரோஜாதேவி. இன்றைக்கும் நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நடிகைகளில் அவர் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவர் பெங்களூர் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில காலை உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது 87. நடிகை சரோஜாதேவி அப்படிங்கிறவங்க கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல மொழிகளில், அதுவும் குறிப்பாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் தன்னுடைய திரை வாழ்க்கையை தொடங்கிய ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1955. அப்போ அவருக்கு வயது 17. ஆனால் அவருக்கு முன்னாடியே 13வது வயதிலேயே நடிப்பதற்கு பல்வேறு வாய்ப்புகள் வந்திருந்தாலும் தன்னுடைய 17வது வயதுல அவருடைய ஆக்டிங் கரியரை தொடங்குறாங்க. அந்த முதல் திரைப்படமானது கன்னடாவில் வெளியான திரைப்படம் மகாகவி காளிதாசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படம் அந்த ஆண்டுக்கான தேசிய விருதை பெற்றது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகாதான் 1956ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகில் அடியெடுத்து வைக்கிறாங்க நடிகை சரோஜாதேவி. திருமணம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகில் அறிமுகமானவங்க. அதற்கு பிறகாக செய்ததுதான் ஒரு பெரிய வரலாறாகவே பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்களோட 26 திரைப்படங்களையும் சிவாஜி கணேசனோட 22 திரைப்படங்களையும், அவர்கள் மட்டும் இல்லாமல் ஜெமினி கணேசன், எஸ் எஸ் ராமச்சந்திரன் பல்வேறு நடிகர்களுடைய முன்னணி நடிகர்களுடையும் நடித்திருந்தார் நடிகை சரோஜாதேவி. 1956ஆம் ஆண்டு தொடங்கி 1970ஆம் ஆண்டு வரைக்கும் யாராலும் அசைக்க முடியாத ஒரு முன்னணி நடிகையாகவே திகழ்ந்தார் நடிகை சரோஜாதேவி அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் அப்போ இருந்தவங்களை விட அதிக சம்பளம் வாங்கினவங்க நடிகை சரோஜாதேவி அப்படின்னும் திரைத்துறையில சொல்லப்படுது. எம்ஜிஆர் அவர்களோட 1958ஆம் ஆண்டு நாடோடி மன்னன் திரைப்படம் தொடங்கி அதற்கு பிறகாக அன்பே வா, தாயை காத்த தனையன், எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு பல திரைப்படங்கள்ல 26 திரைப்படங்கள் வரைக்கும் நடிச்சிருக்கிறாங்க. சிவாஜி கணேசன் அவர்களோட பார்த்தோம் அப்படின்னா பாலும் பழமும் 1961ஆம் ஆண்டு தொடங்கி அதற்கு பிறகாக 22 திரைப்படங்கள்ல சிவாஜி கணேசனோட நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து மிகவும் அதிகமான எண்ணிக்கை அப்படின்னே சொல்றாங்க அந்த காலகட்டத்துக்கு. இவருடைய மறைவையொட்டி news18 tamilnadu பல்வேறு திரைப்பிரபலங்களையும் பேசணும். அனைவருமே சரோஜாதேவி அப்படிங்கிறவங்க மிகவும் எளிமையானவர், ஒரு நடிகை அப்படிங்கிறத தாண்டி அதுக்குண்டான எந்த ஒரு ஆட்டிடியூட் சுத்தமும் இல்லாமல் ரொம்ப எளிமையானவர், அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர் அப்படின்னு தெரிவிச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக நடிகை ஊர்வசி என்ன தெரிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கும் சரோஜாதேவி அம்மாக்கும் பெரிய தொடர்பு இல்லை அப்படின்னாலும் ஒரே ஒரு நிகழ்ச்சியில ஒரு முறை வந்து அவங்கள சந்திச்சதாகவும், அதற்கு பிறகாக ஒரு முறை பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டதாகவும், அதுக்கு பிறகாக பெரிய தொடர்பு இல்லை அப்படின்னாலும் அப்பப்ப தொலைபேசி வாயிலாக பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஊர்வசி வந்து பெங்களூர் போறப்பெல்லாம் அவங்களுடைய மகள் வந்து அங்கதான் படிச்சுட்டு இருந்தாங்களாம். பெங்களூர் போறப்போ ஒவ்வொரு முறையும் சரோஜாதேவி அம்மாவோட வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம், ஆனால் போக மாட்டாங்களாம். அப்போ ஒவ்வொரு முறையும் சரோஜாதேவி அம்மா வந்து நீ வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்க, ஏன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கொஞ்சம் தமிழ்லேயே வந்து பேசி ரொம்ப அன்பாக பழகுவாங்க அப்படின்னு ஊர்வசி தெரிவிக்கிறாங்க. அதே போல் நடிகை ராதிகா சரத்குமார் பேசும்போதும் மிகவும் அன்பாக பழகக்கூடியவர் அப்படின்னும் தமிழ் திரையுலகுக்கு மிகப்பெரிய இழப்பு அவங்களுடைய உயிரிழப்பு அப்படின்னு தான் தெரிவிக்கிறாங்க. அதோட அவங்கள செல்லமாக வந்து ராதா அண்ணன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சரோஜாதேவி அம்மா அவர்கள் அழைப்பார்கள் அப்படின்ற ஒரு நினைவுகளையும் நம்மோட பகிர்ந்துகிட்டாங்க. இதுக்கப்புறமா நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் விஷால் அவர்கள்ட்டையும் பேசணும். அதே போல் ரமேஷ் கண்ணா நடிகர் அவர்கிட்டையும் பேசணும். அவங்க கிட்ட பேசுனது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இத்தனை திரைப்படங்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் இருந்தவங்க, அதாவது 1997ஆம் ஆண்டு வரைக்கும் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிச்சிருக்கிறாங்க. ஒன்ஸ் மோர் திரைப்படம் தான் அவங்க வந்து சிவாஜி கணேசன் அவர்களோட இறுதியாக நடித்த படம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கப்புறமா அவங்க திரையில பெருசா தோன்றல அப்படின்னு சொன்னாலும் 2009ஆம் ஆண்டு ஆதவன் திரைப்படம் மூலமா நடிச்சிருந்தாங்க. முழு நேர திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பெரிய இடைவேளைக்கு பிறகு அவங்க நடிச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லப்படுது. இந்த திரைப்படத்துல தான் எல்லாருக்குமே நல்லா நினைவிருக்கும் பானர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரத்துல வடிவேல் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் ஒரு பெரிய ஒரு ஹிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த படத்துல வரக்கூடிய காமெடி சீன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே இன்னைக்கும் நினைவு இருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணில் அடங்கா அவார்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா நேஷனல் அவார்ட்ஸான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகளை வாங்கியிருக்காங்க. அதுலேயும் பத்மஸ்ரீ விருது வந்து 1969ஆம் ஆண்டு வாங்கியிருக்காங்க. பத்மபூஷன் விருது வந்து 1992ஆம் ஆண்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2008ஆம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசின் தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாம பல்வேறு மாநில அரசுகளையும் அவங்க வென்றிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா பார்த்தோம்னா ஆந்திர அரசினுடைய NTR தேசிய விருது, கர்நாடக அரசினுடைய ராஜ்குமார் தேசிய விருது 2009ஆம் ஆண்டுகளை இந்த விருதுகளை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவுடைய பாரத் கலாச்சார் வழங்கக்கூடிய நாட்டிய கலாதர் அப்படிங்கிற விருதையும் வாங்கியிருக்காங்க. 2007ஆம் ஆண்டு கர்நாடகா தெலுங்கு அகாடமி இணைந்து வழங்கக்கூடிய ஒரு விருதையும் வாங்கியிருக்கிறாங்க. 2007ஆம் ஆண்டு NTR விருதையும் வாங்கியிருக்காங்க. அதே ஆண்டுல ரோட்டரி சிவாஜி விருதையும் வாங்கியிருக்கிறாங்க. ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை வழங்கக்கூடிய அந்த விருதையும் வாங்கியிருக்காங்க. அதுக்கு பிறகாக 2006ஆம் ஆண்டு பெங்களூரு பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டமும் பெற்றவர் தான் நடிகை சரோஜா தேவி. அதற்கு பின்னதாக 2003ஆம் ஆண்டு முன்னராகவே தினகரன் சாதனையாளர் விருது, 2001ஆம் ஆண்டுல ஆந்திர அரசின் NTR தேசிய விருது, 1965களில் பார்த்தோம்னா அபிநய சரஸ்வதி அப்படிங்கிற இந்த பட்டம் அப்படிங்கிறது கர்நாடக அரசால வழங்கப்பட்ட பட்டம் தான் அப்படிங்கிறது குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறமா 1980ஆம் ஆண்டு கர்நாடக அரசினுடைய அபிநந்தன காஞ்சனமாலா விருது அப்படிங்கிற விருதையும் வாங்கியிருக்காங்க. 89ஆம் ஆண்டுல கர்நாடக அரசினுடைய ராஜ்யோத்சவ விருது அப்படின்னு சொல்லக்கூடிய விருதையும் வாங்கியிருக்காங்க. அதன் பின்னராக 1997 அனைத்து சுற்றுக்குமான சாதகமான ஃபிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்காங்க. 97 சினிமா எக்ஸ்பிரஸ் சென்னை வழங்கி இருக்கக்கூடிய சாதனையாளர் விருது, 1997ஆம் ஆண்டு தமிழக அரசு வழங்கக்கூடிய எம்ஜிஆர் விருதையும் வாங்கியிருக்கிறாங்க. 2001ஆம் ஆண்டு ஆந்திர அரசுடைய என்டிஆர் தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க. இப்படி பல விருதுகளை பெற்றவர் தான் ஒரு சமயத்துல கோவமடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் கண்ணா நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஆதவன் திரைப்படம் அப்படிங்கிறது 2009ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்துல சூர்யா, நயன்தாரா நடிப்புல வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்துல தான் வடிவேலுவோட கேரக்டர்ல பானர்ஜி அப்படிங்கிற கேரக்டர்ல வருவார் இல்லையா, அந்த கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு ரமேஷ் கண்ணாவை தான் KS Ravikumar முன்னாடி பேசியிருந்தாராம். ஆனா சில காரணங்களால ரமேஷ் கண்ணாவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலுவை இந்த படத்துக்கு புக் பண்ணியிருக்காங்க. இதுல ஏற்கனவே ரமேஷ் கண்ணா கோவமடைஞ்சிருக்கிறாரு, என்னை எப்படி நீங்க இந்த படத்துல இருந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தானே வந்து ஒரு கேரக்டரை உருவாக்கி அதை இளையமான் அப்படிங்கிற கேரக்டரை உருவாக்கி நானும் இந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரமேஷ் கண்ணா அவர்கள் வந்து சரோஜாதேவி அம்மாவுடைய மிகப்பெரிய தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்றாரு. அதனால நான் கண்டிப்பா இந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இளையமான் அப்படிங்கிற கேரக்டர் உருவாக்கி இந்த படத்துல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆதவன் திரைப்படத்துல நிறைய காமெடி சீன்ஸ் இருக்கும். அதுல குறிப்பா பார்த்தோம்னா திடீர்னு போய் யாரையோ தேடுறப்போ வடிவேல் என்ன பண்ணுவாரு, சரோஜாதேவி அம்மாவுடைய ரூமை திறந்துடுவாரு. இந்த அம்மா என்ன தூங்குற நேரத்தெல்லாம் மேக்கப் போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி சீன் வரும். அந்த காமெடி சீனை வந்து டப்பிங்ல தான் வந்து வடிவேலு டெவலப் பண்ணியிருக்காரு. அப்படி டெவலப் பண்ணி படத்தை திரைப்படத்துல திரையில பார்த்ததும் சரோஜாதேவி அம்மா ரமேஷ் கண்ணாவுக்கு கால் பண்ணி ஒரு மணி நேரம் புலம்பியிருக்காங்க. நான் என்ன காமெடி நடிகையா, என்னை ஏன் வந்து இப்படி வந்து காமெடி பண்ணிட்டாங்க, நான் என்ன மேக்கப் போட்டு தூங்குறவளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு நினைவுகளை தான் வந்து ரமேஷ் கண்ணா நியூஸ் 18க்கு பகிர்ந்துகிட்டாரு. குறிப்பா நடிகைகள் எல்லாருமே வந்து தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறமா நடிக்கிறதுல இருந்து ஒதுங்கி இருப்பாங்க. ஆனா சரோஜாதேவி அம்மா அப்படி பண்ணல. தன்னுடைய திருமணத்துக்கு பிறகும் குடும்ப வாழ்க்கைக்கு பிறகும் கூட நடிக்க ஆரம்பிச்சாங்க. ராதிகா மேம் சொல்லும்போது தன்னுடைய குடும்பம் தான் அவங்களுக்கு ப்ரையாரிட்டி, இருந்தாலும் நடிப்பை அவங்க விட்டு விடவே இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவர் வந்து அவங்களுடைய ஆக்டிங் கரியருக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னு பல மேடைகள் அவங்க சொல்லியிருந்ததாகவும், அவருடைய மரணத்துக்கு பிறகும் கூட திரைத்துறையில் அவங்க இருந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னதான் சரோஜாதேவி அம்மா வந்து பல மொழிகளில் அவங்க நடிச்சிருந்தாலும் கூட தமிழ் திரையுலகுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய பந்தம் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதிகமான திரைப்படங்களை அவங்க தமிழ் திரையுலகில் தான் நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக இவங்களுடைய 100வது திரைப்படம் தமிழ் திரைப்படமான பெண் என்றால் பெண் அப்படிங்கிற ஒரு திரைப்படமாக அமைஞ்சது அவங்களுக்கு மிகப்பெரிய வரம் அப்படின்னே குறிப்பிட்டிருக்காங்க. ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு எத்தனையோ மொழிகளில் நடிச்சிருந்தாலும் கூட தமிழில் நடித்தது தமிழ் ரசிகர்கள் தனக்கு கொடுத்த வரம் அப்படின்னும், திரையுலகத்தில் நான் இப்படி ஒரு தமிழ் திரைத்துறையில நடித்ததே எனக்கு மிகப்பெரிய வரமாகவும் தன்னுடைய பிறவி பயன் இதில் நிறைவு செஞ்சதாகவும் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து சரோஜாதேவி அம்மா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா தன்னுடைய இன்னொரு திரைப்படம் வந்து திரைக்கு வராமல் போனது பற்றி ஒரு கவலையாகவும் அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. ஜெய்சங்கருடன் நடிச்சிருந்த சாட்டையடி அப்படிங்கிற ஒரு திரைப்பட படப்பிடிப்பு முடிஞ்சிட்டு இருந்தப்போ தான் இவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை உருவானதுனால அந்த திரைப்படம் திரைக்கு வராமலே போறது குறித்த ஒரு கவலையும் அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சாதனைகளையும் படைத்திருக்கக்கூடிய நடிகை சரோஜாதேவி இன்றைக்கு 87வது வயதில் உயிரிழந்தது திரைத்துறையினர் மட்டுமல்லாது பல்வேறு துறையை சார்ந்தவர்களும் ரசிகர்கள் மனதிலும் ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.